அறிவு, திறமை, முயற்சி இருந்து முன்னேற்றமடைய வழியில்லாத நிலை. தொழில் நல்ல நிலையில் இருந்தும் பெயர் புகழ் என்ற நன்மதிப்புடன் இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்தில் திடீரென சரிவினை சந்தித்து மீள முடியாத நிலை. இதற்கெல்லாம் காரணம் பூர்வ ஜென்ம கர்மதோஷம். முன்னோர்கள் சாபம், சர்ப்ப சாபம், கோசாபம் போன்ற சாபங்களாலும் பூர்வ ஜென்ம தோஷம் ஏற்படுகிறது. ஜோதிடப்படி ஐந்தாம் இடம் பூர்வ ஜென்மத்தை குறிப்பதாகவும் இந்த ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி நிலையைக் கொண்டு இதை அறியலாம். இந்த அமைப்பு ஐந்தாம் இடத்தில் சனி, இராகு, கேது சேர்க்கை, ஐந்தாம் இட அதிபதி மறைவு, நீசம் போன்றவற்றால் அறியலாம். ஜாதகங்கள் நல்ல நிலையில் அமைந்தாலும், யோகாதிபதிகள் யோகத்தை செய்ய வேண்டிய நிலையில் இருந்தாலும் வாழ்வில் சரிவுகளை திடீரென சந்திக்கும் நிலை. அனைத்து வழிகளிலும் பிரச்சனைகள் உண்டாகும். புத்திரபாகிய தாமதம், பூர்வீக சொத்தில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், மனநிலை பாதிப்பு, திருமணத்தடை, அவமானம் போன்றவை ஏற்படும். இந்த தோஷத்திலிருந்து விடுபட நாடி ஜோதிடத்தில் குறிப்பிட்டுள்ள புதன் ஸ்தலமான திருவெண்காடு சென்று பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இத்தலம் செல்பவர்களின் சகல பாவங்களும் தோஷங்களும் நிவர்த்தியாகின்றன என்பது ஐதீகம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் கொண்ட இத்தல இறைவன் ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர், அம்மன் ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை. நவகிரகங்களில் புதனுக்கு தனிச்சன்னதி உள்ளது. புதன் சன்னதி பிரம்ம விதயாம்பிகை அம்மன் இடப்பாகத்திலும், புதனின் தந்தை சந்திரனின் கோயிலும் சந்திர தீர்த்தமும் புதன் சன்னதிக்கு எதிரிலும் அமைந்துள்ளது. ஸ்வேதகேது என்ற சிறுவன் தனது ஆயுள் 8 ஆண்டுகளே என்பதை அறிந்து இத்தலம் வந்து வழிபட 8 வயது பூர்த்தியானதும் யமன் வீசிய பாசக்கயிறு பலனிழக்காமல் போய் லிங்கத்திலிருந்து சிவன் வெளிப்பட்டு காலனை அடக்கி ஸ்வேதகேதுவை காப்பாற்றினார். பிரம்மனிடம் பெற்ற வரத்தால் தேவர்களுக்கு துன்பங்களைத் தந்த மருத்துவன் என்ற அரக்கனை தனது 5 முகங்களில் ஒன்றான அகோர முகத்திலிருந்து அகோர மூர்த்தியாகத் தோன்றி அரக்கனை சரணடையச் செய்து தனது காலடியிலும் காயம்பட்ட ரிஷப தேவரை திருத்த மண்டபத்திலும் அமரச் செய்தவர் அகோரமூர்த்தி வடிவம். சிவனின் 64 மூர்த்தங்களில் அகோரமூர்த்தி 43வது மூர்த்தியாவார். மேலும் வேதராசி என்ற அந்தணர் கொண்டு வந்த கட்டுச்சோற்றை அவிழ்க்க அதில் மரத்திலிருந்து பாம்பு நஞ்சை கக்கியது தெரியாமல் அதை மற்றொரு வேதியனுக்கு கொடுக்க அவன் அதை உண்டு இறந்தான். வேதராசி அறியாமல் செய்த தவறினால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியவர் இந்த அகோரமூர்த்தி. சுவேதகேது வழிபட்ட லிங்கம் ஸ்வேதாரண்ய லிங்கம் மற்றும் நடராஜர், அகோர் மூர்த்தி என 3 மூர்த்திகள் உள்ள ஸ்தலம். இங்கு சூரியன், சந்திரன், அக்னி தீர்த்தங்கள் உள்ளன. ஆலமரம், கொன்றை, வில்வம் என 3 ஸ்தல விருட்சங்கள் உள்ளன. இங்குள்ள ஆலமரத்தடியில் ருத்ரபாதம் உள்ளது. இங்கு பிதுர் கடன் செய்யலாம். இங்குள்ள 3 தீர்த்தங்களில் நீராடி முறையான பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் நீங்கும். இது 21 தலைமுறைகளுக்கு கட்டுப்படும். வழித்தடம் சீர்காழி பூம்புகார் சாலையில் உள்ளது. பூர்வ ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் தற்பொழுது துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். மனமுருகி இறைவனிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டால் பகவான் நமது துன்பங்களை குறைத்து கஷ்டங்களை பொறுத்து கொள்ளும் ஆற்றலையும் அருளுகிறார்.
பட்டினத்தார் நெஞ்சுருகப் பாடும் கீழ்க்கண்ட பாடலை நாம் தினமும் மனமுருகிப் பாடி இறைவனை துதிக்க பூர்வ ஜென்மத்தில் செய்த பிழைகள் அனைத்தையும் பொறுத்து கருணை காட்டுவார் இறைவன். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் தொழா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே.